மோடி போனாரா kasmir னு கேட்குறானுங்களே, அவனுக்குலாம் இந்த கேள்வி செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி கேட்குறேன் சார் நான். ஏன் சார் ஆறுதல் சொல்ல? சிறுபான்மையினருக்கு இஸ்லாமியருக்கு ஓட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க. முதல் எதிரி இஸ்லாமியருக்கு முதல் எதிரி யாருன்னு கேட்டால் திமுகவாக தான் இருப்பான், இந்த திருமாவளவனா தான் இருப்பான். ஏன் இஸ்லாமிய தீவிரவாதிகள் இத்தனை தடவை சொல்கிறோம்? அவன் இந்துவான்னு கேட்டதை காட்டி கொண்டிருக்கிறான், கேட்டு கேட்டு கொண்டிருக்கிறான். அதனால இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்றோம். தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது சொன்னவன் அவன். உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் அங்கே போயிருக்காரு. அடுத்த செகண்ட் போய் இறங்கியிருக்கார். முப்படைகளுடைய தளபதி அங்கே போய் பார்க்கிறார். மோடி போவார். போகும்போது பாகிஸ்தான்ங்கிற நாடு இருக்காது. இந்தியாவுடைய பிஓகே இந்தியாவிடம் திரும்ப பெறும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கட்டுங்க, அதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி துரோகிகள் எங்கே போக போறாங்கன்னு பாருங்க. இன்னைக்கு தீவிரவாதிகளுடைய இரண்டு வீட்டை வந்து வெடி வச்சு தகர்த்துருக்காங்க kasmir ல. அதே மாதிரி தொல் திருமாவளவனுடைய வீட்டையும் வெடி வச்சு தகர்க்கணும். தேச துரோகிகள்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Vivin Baskaran அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் பிரதர்.
இந்த பகல்காம்ல நடந்த தீவிரவாத தாக்குதல் தொடர்பாக அமித்ஷா அவர்கள் வந்து பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லி விசிக தலைவர் திருமாவளவன் பேசியிருக்கிறார். அதை நீங்க எப்படி பாருங்க?
அதாவது மாண்புமிகு முட்டாள் திருமாவளவன் அவர்கள் வந்து அறுபத்தஞ்சு பேர் கள்ளக்குறிச்சியில் செத்தாங்க. அன்னைக்கு இந்த கேள்வி கேட்டாரா? முதல்வரை பார்த்து கேள்வி கேட்டிருக்காரா? பதவி விலகுங்கன்னு சொன்னாரா? அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண் பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்ட போது யார் அந்த சார் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு கேள்வி வந்ததுல, அன்னைக்கு இந்த கேள்வியை முதல்வரை பார்த்து கேட்டிருக்காரா? அதே மாதிரி அண்ணா நகர் பாலியல் வன்புணர்வு அந்த நிகழ்வுக்காவது கேட்டிருக்காரா? இல்லை செந்தில் பாலாஜியுடைய அரெஸ்ட் ஆனார் இல்லையா, அந்த செந்தில் பாலாஜி அரெஸ்ட் ஆகி அவருடைய அவரை காவு காக்கிறதுக்காக ஓமந்தூரார் வாசல்ல கா காத்து கிடந்தார்ல முதல்வர். ஏங்க ஒரு ஒரு ஊழல்வாதியை லஞ்சம் வாங்கின ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு போய் நிற்கிறீங்க, முதல் வேலையாக ராஜினாமா பண்ணுங்கன்னு கேட்டிருக்காரா? இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்குது, ஜாமீனா அமைச்சரா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் கூட இந்த கேடு கட்ட இந்த அமைச்சர் பதவி வேணுமா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே அப்படின்னு இந்த மாண்புமிகு முட்டாள் தொல் திருமாவளவன் அவர்கள் கேட்டிருக்காரா? ஏன் கேட்கல? இன்னைக்கு மட்டும் அமித்ஷாவை மட்டும் ஏன் பதவி விலகணும்? ஏன் அந்த மாநிலத்துடைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய ஒமர் அப்துல்லாவை ஏன் கேட்கல? இது எல்லாமே ஒரு அரசியல். அதாவது எவன் செத்தாலும் அரசியல் பண்றதுக்குனே ஒரு நாதாரி இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு நாதாரியா மதிப்புக்குரிய தொல் திருமாவளவன் இருக்கிறார். தமிழ்நாட்டில் நடக்கும் போதெல்லாம் வாயே திறக்க மாட்டாங்க, எல்லாத்தையும் முடிக்குவாங்க. புரியுதுங்களா? இது ஒரு இந்தியா சார்ந்த விஷயம். அங்கே போன சுற்றுலா பயணிகளை கொன்று குவிச்சிருக்காங்க. அது எப்படி இந்துவான்னு கேட்டு கொன்று குவிச்சிருக்காங்க. பேண்ட்டு கழட்டி பார்த்து கொன்றுக்கிறாங்க. அப்போ இந்துக்களுக்கு ஒரு பிரச்சனைனா திருமாவளவன் அவர்கள் எல்லாத்தையும் முடிக்குவார்.
இதே வந்து மணிப்பூர் பிரச்சனைக்கு குரல் கொடுப்பார். எங்கேயோ நடக்கிற காசா பிரச்சனைக்கு உடனே பயங்கரமாக குரல் கொடுப்பாங்க. இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தொல் திருமாவளவன் உட்பட அனைத்து கட்சி அரசியல் தலைவர்களும் குரல் கொடுப்பாங்க. ஆனால் காஷ்மீரில் இந்துக்களான்னு கேட்டு ஒரு இஸ்லாமிய தீவிரவாதிகள் வந்து சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அது நெத்தி புட்டுல காதுக்குள்ளே வச்சு சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அந்த குழந்தை சொல்லுது, எங்கள் அப்பாவை இந்துவான்னு கேட்டுட்டு கொண்டாங்கன்னு. இப்போ கூட இவங்களுக்கு இந்த மனசாட்சி கிடையாது. இதில் ஒரு அரசியல் பண்ணணும். அமித்ஷா அவர்கள் ராஜினாமா பண்ணணும். ஏன் அமித்ஷா ராஜினாமா பண்ணணும்? இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எத்தனை கொலைகள் அங்கே நடந்தது, எத்தனை போராட்டங்கள் நடந்தது. இதுக்கு முன்னாடி அடி போராட்டமெல்லாம் எப்படி இருக்கும்? இன்னும் இராணுவத்தை அடிப்பாங்க, கல் எடுத்து அடிப்பாங்க, இல்லைன்னா அங்கே இருக்கிற போலீஸுக்காரங்களை அடிப்பாங்க. அந்த தீவிரவாதிகளே வந்து கொலை பண்ணுறதா இருந்தால் கூட இராணுவத்தை குறி வச்சு தாக்குவாங்க, இல்லைன்னா அங்கே இருக்கிற போலீஸை குறி வச்சு தாக்குவாங்க. இப்படித்தானே இருந்தது. ஆனால் இன்னைக்கு முதல் முறையாக முந்நூற்றி எழுபது நீக்கினதுக்கு அப்புறம் முதல் முறையாக அவங்களுக்கு தீவிரவாதிகளுக்கு வேறு ஆப்ஷனே கிடையாது. ஏன்னா இன்னைக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சுதந்திரமாக வாழ்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் டெரரிஸ்ட்டை வெறுக்கிறாங்க. அப்போ இதுக்கு மு முழு மூல காரணம் என்ன? அங்கே வரக்கூடிய அந்த சுற்றுலாவுடைய வருமானம். முன்னெல்லாம் கல் எடுத்து அடித்தா காசு கொடுப்பான் தீவிரவாதி. நம்மளுடைய இராணுவத்தை எடுத்து கல் எடுத்து அடிங்கடா காசு கொடுக்குறேன்னு சொல்லுவான். இப்போ அன்னைக்கு அந்த கலாச்சாரம் எங்கே இருக்கா? கிடையாது. அப்போ பகல்காமில் வந்து அங்கே வரக்கூடிய சுற்றுலா பயணிகளை தடுத்து நிறுத்திட்டா ஆட்டோமேட்டிக்காக அங்கே இருக்கிற இஸ்லாமியர்கள், அதாவது காஷ்மீரில் இருக்கக்கூடிய நம்மளுடைய சொந்தங்கள் தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட்டாக மாறுவாங்கல்ல, பணம் வராது. அப்போ அவங்களுக்கு பணம் யார் தருவா? தீவிரவாதி தருவான். தீவிரவாதி பக்கத்தில் போய் நின்று கல் எடுத்து அடிக்கணும் திருப்பி. அந்த மாதிரி சூழ்நிலை உருவாக்கணும். அதைத்தான் தொல் திருமாவளவன் விரும்புகிறாரா? இன்னைக்கு தீவிரவாதிகளுடைய இரண்டு வீட்டை வந்து வெடி வச்சு தகர்த்துருக்குறாங்க காஷ்மீரில். அதே மாதிரி தொல் திருமாவளவனுடைய வீட்டையும் வெடி வச்சு தகர்க்கணும். தேச துரோகிகள் இவங்களா, இந்த தேச துரோகிகளுடைய வீட்டையும் வெடி வச்சு தகர்க்கணும். எப்படி வந்து ஒரு இந்திய இறையாண்மைக்கு எதிராக இருக்கிறாங்களோ அவங்க வீ அவங்க வீட்டையெல்லாம் வந்து நம்ம பார்த்துருப்போம். உத்தரப்பிரதேசத்துல ஆகட்டும், இல்லை வந்து இப்போ ஜம்மு காஷ்மீரில் ஆகட்டும், இந்த மாதிரி வெடி வச்சு தகர்த்தாங்க. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் வரணும். வந்தால் தான் இந்த மாதிரி துரோகிகளுடைய எண்ணிக்கை குறையும். நம்ம எப்படி வேணால் பேசிடலாம், நாவு இருக்குதுங்கிறதுக்காக என்ன வேணால் பேசலாம் அப்படிங்கிற இந்த நாட்டை நாட்டை வந்து துரோகத்தால் வீழ்த்தணும்னு நினைக்கக்கூடிய இந்த திருமாவளவன் அவர்களுடைய அந்த மாதிரி ஆளுங்களுடைய கொட்டங்கள் அடக்கப்படும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கட்டுங்க, அதுக்கப்புறம் இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க. இந்த மாதிரி துரோகிகள் எங்கே போக போகிறாங்கன்னு பாருங்க.
பிரதமர் மோடி அவர்கள் ஏன் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு போகல அப்படின்ற கேள்வியும் வைக்கப்படுது. அதுக்கு உங்களோட பதில் என்ன?
நான் முன்னவே சொன்னேன், நான் தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடந்தது, அங்கே எல்லா இடத்துலையும் மு க ஸ்டாலின் அவர்கள் போயிட்டாரா? ஏன் அதை கேட்க மாட்டேங்கிறாங்க? மோடி அவர்களுடைய அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய மிக மூத்த அமைச்சர், உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர்கள் அங்கே போயிருக்காரு. அடுத்த செகண்ட் போய் இறங்கியிருக்கார். முப்படைகளுடைய தளபதி அங்கே போய் பார்க்குறார். இதை விட வேற என்னங்க வேணும்? மோடி போவார். போகும்போது பாகிஸ்தான்கிற நாடு இருக்காது.
இந்தியாவுடைய பிஓகே இந்தியாவிடம் திரும்ப பெறப்படும். நம்மளுடைய எல்லை இருக்கு இல்லையா, பிஓகே இருக்கு இல்லையா, அந்த பிஓகே வந்து நம்மளுடைய நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வரும்போது மோடி போவார். புரியுதுங்களா? படை தளபதி முன்னாடி நின்று வழி நடத்தக்கூடிய படை தளபதி வெற்றி கொண்டாட்டத்துக்கு கண்டிப்பாக போவார். அவர் தான் வழி நடத்துகிறார். அது அது கண்டிப்பாக நடக்கும். போகாமலாம் இருக்க மாட்டார். ஏன் இதுக்கு முன்னாடி போனதே கிடையாது ஜம்மு காஷ்மீருக்கு? ஏங்க தீபாவளி அவர் எங்கங்க கொண்டாடுறாரு? திருமாவளவன் மாதிரி இங்கே இங்கே வந்து இருக்கக்கூடிய கொள்ளை கொள்ளை கொள்ளையடிக்கிறவன், கொள்ளை செய்கிறவன் அவங்களுடைய கொண்டாடி இருக்கிறாரு. அவர் எங்கே கொண்டாடி இருக்கிறாரு? அந்த இராணுவத்தோட கொண்டாடிட்டு இருக்கிறார். ஒவ்வொரு பண்டிகையும் என்னுடைய சொந்தங்களான இராணுவ வீரர்களோட கொண்டாடுவேன்னு கொண்டாடிட்டு இருக்கிறார். இவர் மாதிரி என்ன போட்டோ ஷூட் நடத்திட்டு இருக்கிறாரா? இல்லை இவர் மாதிரி வந்து இவர் இவர் போய் ஒரு மேடையில் பேசுறாருல, ஒவ்வொரு தலித் மக்களும் கொலை கொள்ளை செஞ்சு ஒரு பதினஞ்சு பதினாறு எஃப்ஐஆர் வாங்கியிருக்கணும்னு பேசினார், அந்த மாதிரி பேசிட்டு இருக்கிறாரா? அங்கே போய் நின்று இராணுவ வீரர்களோட, அதாவது தன் குடும்பத்தை எல்லாம் விட்டுட்டு இந்திய திருநாட்டுக்காக காவல் காத்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு, அவங்க கூட கொண்டாடுறார். அவன் தான் என்னுடைய உறவுங்கிறார், அவன் தான் என் சொந்தங்கிறார். அப்படிப்பட்ட பாரத பிரதமர் அவர் போகாமல் இருக்கிறாரா? எல்லா நாளும் அங்கே போறார். இந்த துயரமான சம்பவம் நடந்திருக்கு, ஆனால் அதுக்கு பழி தீர்த்துட்டு அங்கே போவார். பாகிஸ்தானுங்கிற நாட்டை அழிச்சு அங்கே புல்லு பூண்டு கூட முளைக்க விடாமல் செஞ்சுட்டு அங்கே போவார். இப்போதான் இப்போ பாருங்க, இன்னைக்கு உலக நாடுகளை,
இல்ல, இன்னொரு இது என்ன சொல்லப்படுதுன்னா, ஆர்எஸ்எஸ் வந்து அகண்ட பாரதம் அமைப்புன்றது அவங்களோட இதுவே. அப்படி இருக்கும்போது பாகிஸ்தானை வந்து ஆஹ் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை மட்டும் இந்தியாவோட இணைக்க போறது இல்ல, பாகிஸ்தானையே இந்தியா கூட நாங்க இணைக்க போறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு செய்திகள் இங்க வந்துட்டு இருக்கு. அது மாதிரி நடக்குமா?
அதாவது ஃபர்ஸ்ட் நம்மளுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? இந்தியா இந்த பிஓகே வந்து நம்மளோட ஆக்கிரமிப்பு kasmir இருக்கு இல்லையா, அதை முதல் நம்ம எடுக்கணும். அதுதான் நம்மளுடைய முதல் குறிக்கோள். இப்போ இன்னைக்கு அதுக்கு உண்டான வேலைகளை ஆரம்பிச்சாச்சு. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பாகிஸ்தானுடைய எண்பது சதவீத குடிநீர் தேவைக்கு வந்து சிந்து நதி தான் நம்பியிருக்காங்க. அதே மாதிரி அறுபத்தொரு பர்சன்டேஜ், அதாவது பதினாறு லட்சம் ஹெக்டேர் நிலப்பரப்புக்கு விவசாயம் பண்ணக்கூடிய பகுதி, அந்த தகு தண்ணி கொடுக்கக்கூடியது சிந்து நதி. அந்த நதி ஒப்பந்தத்தை இன்னைக்கு ரத்து பண்ணியிருக்காங்க. வாகா எல்லையை மூடியிருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் வெளியேறணும்னு சொல்லியிருக்காங்க. இனிமேல் பாகிஸ்தானருக்கு விசா கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பாகிஸ்தானுடைய தீவிரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய அந்த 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 அரசியல்வாதிகளுக்கு ஒரு பாடம் அது. ஏன்னா அங்கே இருந்து வாகா எல்லை வழியாக, நம்ம இங்கிருந்து வாகா எல்லை வழியாக தான் அவங்களுக்கு அதிகப்படியான உணவுப் பொருட்கள் போகுது. இனிமேல் அங்கே உணவு ப தட்டுப்பாடு வரும். தண்ணீர் சிந்து நதியை நம்ம ஸ்டாப் பண்ணும்போது அங்கே தண்ணீர் பஞ்சம் வரும். அது முக்கியமான நகரம் இது, கராச்சி, லாகூர், முல்தான், அந்த நகரங்களுக்கெல்லாம் தண்ணீர் பஞ்சம் வரும். இப்போ இது இத்தனையும் இந்தியா கிட்ட இருந்து வாங்கிட்டு நம்ம வந்து அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், பூங்கொத்து கொடுக்குறோம்.
அதாவது மலர் கொடுக்குறோம், இந்தாங்க நீங்கள் சிந்து நதியை பயன்படுத்துங்க, உங்கள் வாழ்வாதாரத்துக்கு பயன்படுத்துங்கன்னு கொடுக்குறோம். அவன் என்ன கொடுக்குறான்? நம்மளுக்கு வெடிகுண்டு கொடுக்குறான். ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி துப்பாக்கியிலேருந்து வரக்கூடிய குண்டை கொடுக்குறான் நம்மளுக்கு பரிசா. நம்ம இன்னும் பார்த்துட்டே இருக்க முடியுமா? இது என்ன நேரு கால அரசியலா? நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சி செய்யக்கூடிய காலம் இது. நம்ம அவங்க கொடுத்தாங்க அப்படின்னா ஒன்று ஒரு துப்பாக்கி குண்டு கொடுத்தாங்கன்னா நம்ம முந்நூறு துப்பாக்கி குண்டுகளை அவங்களுக்கு பரிசா கொடுக்கக்கூடிய காலம் இது. நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். புல்வாமா தாக்குதலுக்கு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மூலமா எவ்வளவு ஒரு ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வை நிகழ்த்தி காமிச்சார் மோடி அவர்கள்னு பார்த்தோம். உலகத்துக்கே தெரியாது அவர் சொல்லாத வரைக்கும். அப்படி ஒரு தரமான பதிலடி கொடுத்தோம். ஆனால் இந்த தடவை அதை விட மோசமாக கடுமையான ஒரு விளைவுகளை உருவாக்க போகிறோம். இன்னைக்கு கூட பாருங்க, இந்த ஒரு நாலஞ்சு விதமான நம்ம கெடு விதிச்சதுல சிந்து நதி ஒப்பந்தம், வாகா எல்லை மூணுது, நம்ம இங்கிருந்து உணவுப் பொருட்கள் கொண்டு போகாது, விசா கொடுக்க முடியாது. இதனால ஒரு ஒரே ஒரு துப்பாக்கி குண்டு கூட நம்ம ஒன்றும் உபயோகப்படுத்த ஆரம்பிக்கல. அதுக்குள்ள அங்கே இன்னைக்கு மக்கள் வந்து கொதித்தெழ ஆரம்பிச்சிட்டாங்க. பாகிஸ்தான் அரசியல்வாதிகளை பார்த்து அவ்வளவு கேள்வி கேட்குறாங்க. நீங்கள் பண்ண ஒரு சில தவறுனால இன்னைக்கு பாருங்க எவ்வளோ நாங்கள் பாதிக்கப்படுறோம்னு கதறாங்க. இன்னைக்கு பாகிஸ்தான் கதற காரணம் என்ன? அங்கே நடக்கக்கூடிய ஒரு ஏற்கனவே அங்கே வந்து ஒரு அரசியல் ஸ்திர ஸ்திரத்தன்மை கிடையாது. இன்னும் மோசமாகும். அவங்க அவங்ககிட்ட இருக்கக்கூடிய வெளிநாட்டு கையிருப்பு எவ்வளோங்க? வெறும் ஆறாயிரம் கோடி. அதை வச்சு ஒரு வாரம் இல்லை ரெண்டு வாரத்துக்கு தான் அந்த பெட்ரோல் டீசல் வாங்க முடியும், அந்த அரசாங்கத்தை ரன் பண்ண முடியும். ஆனால் இந்தியாவினுடைய நம்மளுடைய வெளிநாட்டு கையிருப்பு எவ்வளவு? அறுபது லட்சம் கோடி. பார்த்துக்குங்க எவ்வளோ பெரிய கேப். நம்மளால் நம்ம நினைச்சா என்ன வேணா சாதிக்க முடியும். இன்னைக்கு ஒரு ஒரே ஒரு மோடியுடைய ஆர்டர், அதுக்காகத்தான் வெயிட்டிங். முப்படைகளும் வெயிட் பண்றாங்க அதுக்காக. அவர்
அவருமே எப்பவுமே ஹிந்தியில மற்ற லாங்குவேஜ்ல பேசக்கூடிய ஆங்கிலத்துல பேசியிருக்கிறார்.
சார் அது வந்து என்னன்னா உலக நாடுகளுக்கு ஒரு மெசேஜ் சொல்றாங்க. அது வந்து இப்போ நம்ம இந்தியில சொல்லுவோம், அதை வந்து திரித்து பேசுவாங்க. இல்லை மோடி இப்படி சொல்லிட்டார் அப்படி சொல்லிட்டார். அதனால தான் மிக தெளிவாக உலகத்துக்கு ஒரு மெசேஜ் சொல்லிக்கிறார். இந்த மண்ணில், இந்திய மண்ணில் எவன் ஒருத்தர் துப்பாக்கி எடுத்து தீவிரவாதத்தை ஊக்குவிக்க வந்து நிற்கிறானோ அவனுக்கு எல்லாம் பதிலடி கொடுப்போங்கிறார். அவன் எதிர்பார்க்காத அளவுக்கு பதிலடி இருக்குங்கிறார். அவனுக்கு மட்டும் கிடையாது, அந்த துப்பாக்கி எடுத்தவனுக்கு மட்டும் கிடையாது, அவனுக்கு துணை நின்னவனுக்கும் நான் தக்க பதிலடி கொடுப்போங்கிறார். உலகத்தில் எந்த மூளை முடுக்கு வேணா நீ ஒளிஞ்சுக்கோ, ஆனால் உன்னை நான் தேடி வந்து போடுவாங்கிறார். செஞ்சு காட்டுவார். ஏற்கனவே சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக்கில் செஞ்சு காமிச்சிருக்கார். இன்னும் இந்த நம்ம பார்க்கக்கூடிய இந்த வரக்கூடிய காலங்களில் இதுக்கு உண்டான பதிலடி மிக தரமான பதிலடியாக இருக்கும். அதுலேருந்து பாகிஸ்தான் வந்து அடுத்த நூறு வருட காலங்களுக்கு எந்திரிக்கவே முடியாத அடியாக இருக்கும். நம்மளுடைய பிஏகே நம்மகிட்ட வரப்போது இந்திய வரைபடம் எப்படி சைனாக்கார பாதி மறைச்சு போடுறான், இங்கே இருக்கக்கூடிய அதனுடைய கைக்கூலியான திமுக எப்படி பாதி மறைச்சு போடுறான், அதெல்லாம் இருக்காது இனிமேல். இந்தியாவுடைய வரைபடம் முழுமையான வரைபடமாக அங்கே இருக்கும். அதை அதை தான் மோடி அவர்களுடைய அந்த ஆட்சி காலத்தில் செஞ்சு காட்ட போகிறோம்.
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது இங்க இருக்கக்கூடிய சினிமாக்காரர்கள், சில அரசியல்வாதிகள்லாம் என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சம்பவம் தொடர்பாக இந்து அப்படின்னு சொல்லி மத ரீதியா கொண்டுட்டு போகாதீங்க அப்படின்னு சொல்லி சொல்றதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
சார், மத ரீதியாக நம்ம கொண்டு போகல. மத ரீதியாக கொண்டு போனது இஸ்லாமிய தீவிரவாதிகள், புரியுதுங்களா? அவன் வந்து தான் வந்து பேண்ட்டை கழட்டு ஜட்டியை கழட்டுன்னு சொன்னது யார்? அவன் தானே. அதை கண்டிக்க துப்பு கிடையாது இவனுக்கு. நான் என்ன சொல்றேன், நடிகனார் நடிகனாவே இரு, நீ கருத்து சொல்றேன்னு வராத. நீ காசாக்கு மட்டும் என்ன மயிருக்கு கருத்து சொல்ல போற? காசாக்கு மட்டும் போனில, நெதன்யாகு வந்து செஞ்சது தவறுன்னு போய் நின்னில, இங்க மட்டும் ஏன் வந்து இந்தியா செஞ்சது தவறுன்னு ஏன் வந்து நிக்கிற நீ? இங்க பாகிஸ்தான் தீவிரவாதிகள் அவனுக்கு வந்து இந்துவான்னு கேட்டு சு சுட்டு கொண்டிருக்கானு. அதை பத்தி கேள்வி கேட்க இங்க இருக்கிறவங்க எவனுக்குமே நாதி ஒரு ஒரு துளி கூட அக்கறையும் கிடையாது. ஏன்னா இவனுக்கு எல்லாமே வந்து ஒரு கைக்கூலியாவே மாறி நிற்கிறானு. ஒரு அரசாங்கத்தை நம்பி, அதாவது நேர்மையானவனா இருந்தாங்க சார், யாராக இருந்தாலும் எதிர்த்து நிற்பான்ல சார். நான் நேர்மையானவன், நான் ஐடி கட்டுறேன், நான் வந்து என்னுடைய சம்பாத்தியத்துக்கு உண்டான வருமான வரி கட்டுறேன், எல்லாமே பண்ணியிருந்தான்னா, இவன் நேர்மையானவனா இருந்தான்னா எது எல்லாத்துக்கும் எதிர்த்து நிற்பானா நிற்க மாட்டானா? இவன் அப்படி கிடையாது. அதனாலதான் தமிழக அரசை காலை கழுவி பொழைச்சிக்கிட்டு கிடக்கானு. நீங்கள் அங்கே பாருங்க, நம்ம நம்ம கூட சொல்கிறோம் சார், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் அங்கே அங்கே தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட சொல்லியிருந்தார், அங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் தான் முதல் உதவிக்கு முதல் ஆளாக போய் நின்னாங்க. நாங்கள் மறுக்கலை, உண்மையாலுமே இஸ்லாமியர்கள் இந்துக்களோட நின்னாங்க, துணை நிற்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சி என்னைக்குமே அவங்கள தனியாக பிரித்து பார்க்கல, எங்களுடைய சகோதர சகோதரிகளாக தான் நாங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்க்குறோம். அதனால தான் இன்னைக்கு எந்த இடத்துலையும் அந்த உள்கட்டமைப்பு வசதிகள் இந்தியாவில் இல்லாத அளவுக்கு காஷ்மீரில் கொண்டு போய் அவ்வளோ உள்கட்டமைப்பு வசதி பண்ணி கொடுத்துருக்குறோம். சார், நீங்கள் தீவிரவாத பக்கம் போகாதீங்க, உங்கள் குழந்தைகளை விளையாட விடுங்க, கால்பந்து விளையாட விடுங்க, உங்கள் குழந்தைகளை ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்க விடுங்க, உங்கள் குழந்தைகளுக்கு தரமான கல்வி கொடுங்க, உங்களுடைய வாழ்வாதாரம் சுற்றுலாங்கிறது மறக்காதீங்க. அது மூலமாக உலகத்திலேயே மிகப்பெரிய வருமானம் தரக்கூடிய இடமா kasmir மாறுன்னு மாற்றி காட்டினவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு பகல்காம்ல எப்படி சார் இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்தது? அங்க இராணுவமே கிடையாது. ஏன் இராணுவம் கிடையாது? இதுக்கு முன்னாடி kasmir ஃபுல்லா ராணுவம், ஒரு அடிக்கு ஒரு ஆள் நின்னா. இன்னைக்கு பகல்காமில் ராணுவம் ராணுவம் கிடையாது. ஏன் கிடையாது? அப்போ நம்மளுடைய மவுண்ட் ரோட்ல ராணுவம் நிற்கிதா? நம்மளுடைய குரோம்பேட்டை ஏரியாவில் ராணுவம் நிற்கிதா? இல்லை திருச்சி பஸ் ஸ்டாண்டில் ராணுவம் நிற்கிதா? அப்போ மக்கள் எப்படி சுதந்திரமா வாழ்றானுங்க? அந்த மாதிரி பகல்காமில் இன்னைக்கு மக்கள் சுதந்திரமா வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால அங்க ராணுவம் கிடையாது. அதை வந்து ஒரு குற்றச்சாட்டா சொல்றானுங்க. டேய் பாருங்கடா, நீங்க இருக்கும்போது ஒரு அடிக்கு ஒரு ராணுவ வீரர்களை போட்டு அப்பவும் அவ்வளவு கல்லடிகள் இருந்தது, அப்பவும் அவ்வளவு தீவிரவாத தாக்குதல் இருந்தது. ஆனா இன்னைக்கு அந்த இடத்துல இராணுவமே கிடையாது, மக்கள் அவ்வளவு சுதந்திரமா வாழ்றாங்க. அந்த இடத்துல இந்தியாவுல இருக்கக்கூடிய பாகிஸ்தான் கைக்கூலிகள் மூலமாக ஒரு சிலர் செஞ்ச வேலை இது, நாச வேலை இது. அதுக்கு இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் துணைக்கு போறாங்க.
அதுதான் இங்க வேதனை தரக்கூடிய விஷயமா இருக்கு. இங்க இருக்கக்கூடிய நடிகர்கள் துணைக்கு போறாங்க, சப்போர்ட்டுக்கு போய் நிற்கிறாங்க. நான் சொல்றேன், நடிகர்கள் நடிகர்களாவே இருங்க, அரசியல்வாதிகள் இந்தியாவின் பக்கம் நில்லுங்க, மோடியின் அவர்கள் பக்கம் நில்லுங்க, இதுல அரசியல் பண்ணாதீங்க. நான் அவ நான் தெளிவா மிக தெளிவா சொல்லியிருக்கிறார் தலைவர் அண்ணாமலை அவர்கள். அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் உதவி பண்ணாங்க. அந்த குதிரை ஓட்டி கூட இஸ்லாமியர் தான். அவர் வந்து அவர் ஏன் இறந்தாரு? அவர் அந்த துப்பாக்கியை வந்து புடுங்குறார். நீங்க சுடாதீங்க, அவங்க எங்களுடைய விருந்தாளிகள், அவங்களாலதான் எங்களுக்கு வருமானம் வருது, அவங்களை கொல்லாதீங்கன்னு பாதுகாக்கிறார். இந்த இந்த அதனாலதான் அவர் கொல்லப்பட்டார். இந்த நிகழ்வுக்கு அப்புறம் கூட அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்துக்களை கொண்டு போய் அவங்க வீட்டில் வச்சு உணவு கொடுத்து தண்ணீர் கொடுத்து, புனேல இருக்கக்கூடிய அந்த அந்த குடும்பத்தினர் சொன்ன தகவல் அது, தண்ணீர் கொடுத்து எங்களை எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க அந்த இஸ்லாமியர்கள்ங்கிறாங்க. அப்ப இந்துக்கள், அதாவது இந்துக்கள் மீது இஸ்லாமியர்கள் எவ்வளவு பெரிய மதிப்பு மரியாதை வச்சிருக்காங்க
இங்க தமிழகத்துல மசூதிக்கு பாதுகாப்பு கொடுக்குது திமுக அரசாங்கம், காவல்துறை பாதுகாப்பு.
சார்.
ஏதாவது அசம்பாவிதம் நடந்துரும் அப்படின்னு.
அதாவது இங்கே முதல் வந்து சார் இந்த திமுக கிட்ட இருந்து தமிழ்நாட்டை காப்பாற்றணும் சார். அதுதான் இங்கே தேவையானது. இவனுக்கு முட்டாள் மாதிரி இஸ்லாமிய தீவிரவாதத்துக்கும் இஸ்லாமியருக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு வெறி பிடித்தவங்க இவங்க. இவங்க என்ன பண்றாங்க, மசூதிக்கு பாதுகாப்பு கொடுத்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளோடு ஒப்பிடுறாங்க, அவமானப்படுத்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய இஸ்லாமிய தீவிரவாதிகளும் இங்க இருக்கிற இஸ்லாமியர்கள் ஒன்னா சார். அதனாலதான் இங்கிருந்து முட்டு கொடுக்குறாங்க தீவிரவாதத்துக்கு. இவங்க திமுக அரசாங்கம், தொல் திருமாவளவன் உட்பட அந்த கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய எல்லாருமே இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அவமானப்படுத்துறாங்க. அவங்கள தீவிரவாதிகள் இவங்கள முத்திர குத்துறானுங்க. அதனாலதான் மசூதி பாதுகாப்பு கொடுக்குறான். இங்க இருக்கக்கூடிய எந்த இந்துவாது போய் மசூதி தாக்க போய் நிற்கிறானா சார்? எங்களுக்கு எதிரிகள் இஸ்லாமியர்கள் கிடையாது, மசூதிகள் கிடையாது, புரியுங்களா? பாங்கு சத்தம் ஆறு மணிக்கு ஒலிக்குது சார். ஆறு மணிக்கு எந்த இடத்துல மீட்டிங் நடந்திருந்தாலும் அந்த இடத்துல நிப்பாட்டி அதுக்கு மரியாதை கொடுக்கக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி. நாங்கள் யாரையும் தாக்க மாட்டோம். எங்களுடைய குறிக்கோள் யார் தெரியுங்களா? அங்கே இந்த இருபத்தி எட்டு பேர் கொன்னா பாருங்க, அந்த இஸ்லாமிய தீவிரவாதிகள். ஏன் இஸ்லாமிய தீவிரவாதிகள் இத்தனை தடவை சொல்றோம்? அவன் இந்துவான்னு கேட்டதை காட்டி கொண்டிருக்கிறான், கேட்டு கேட்டு கொண்டிருக்கிறான். அதனால இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்றோம். மத தீவிரவாதத்துக்கு மதம் கிடையாது சொன்னவன் அவன். அப்ப அங்க கேட்டு கொண்டிருக்கானே, இந்துவா இந்துவான்னு கேட்டு கொண்டிருக்கானே. அப்ப இஸ்லாமை கொல்லாம, இஸ்லாமியர்கள் கொல்லாம இந்துக்களை மட்டும் ஏன் கொன்னாவன்? அப்ப அவன் யாரு? அந்த கேள்வி வருது இல்ல. இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்துக்கு இஸ்லாமியர்களுக்கும் இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கும் வித்தியாசம் தெரியல. எல்லாத்தையும் ஒரே மாதிரி பார்க்குறானுங்க, எல்லாத்தையும் ஓட்டுக்காக இஸ்லாமியர்கள்னு பார்க்குறானுங்க, அவ்வளோதானே தவிர ஓட்டு மட்டும் இவங்களுக்கு இல்லைன்னு வச்சுக்கோங்க சார். சிறுபான்மையினருக்கு இஸ்லாமியர்களுக்கு ஓட்டு இல்லைன்னு வச்சுக்கோங்க. முதல் எதிரி இஸ்லாமியருக்கு முதல் எதிரி யாருன்னு கேட்டால் திமுகவாக தான் இருப்பான், இந்த திருமாவளவனாக தான் இருப்பான்.
அதனால இவங்களுக்கு அந்த எந்த விதமான வேறுபாடும் கிடையாது. ஆனால் பாஜகவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு அனைவரும் சமம். எங்க இவங்க போய் அங்கே போய் ஒரு பொய்யான ஒரு பிரச்சாரத்தை இவங்க முன்னெடுக்கிறாங்க, அரசியலாக்குறாங்க எல்லாத்தையும். பாருங்க, இஸ்லாமியர்களுக்கு அங்கே தாக்குதல் பண்ண போறாங்க, பாகிஸ்தானை தாக்குதல் பண்ண, பாகிஸ்தான் இஸ்லாமியர்கள் வேற, பாகிஸ்தான் தீவிரவாதிகள் வேற, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் எங்களுடைய சொந்தங்கள் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஆனால் மு க ஸ்டாலின் அவர்கள் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களும் இஸ்லாமிய தீவிரவாதிகளும் ஒன்றுன்னு நினைக்கிறார். அதனாலதான் மசூதிக்கு பாதுகாப்பு கொடுக்குறார். இப்போ எங்களுடைய தலைவர் நயினார் நாகேந்திரன் அவர்கள் அந்த இருபத்தி எட்டு பேர்ல இறந்தாங்க இல்லையா, ஆந்திராவை சேர்ந்த ஒரு பயணி அவரு இறந்தார். அந்த பயணியுடைய உடல் வந்து நம்மளுடைய சென்னை விமான நிலையத்தில் வரும்போது அந்த குழந்தை, அவருடைய குழந்தை வந்து அழுகிறத பார்த்துட்டு அவர் கண்ணீர் வடிக்கிறார். அவர் தானே சார் இந்தியா, அதாவது மக்களோட மக்களாக நிற்கக்கூடிய தலைவர் அவர் தானே. நீங்கள் வந்து இந்த இடத்துல இஸ்லாமியர்கள் இந்துக்கள்னு பிரித்து பார்க்காம அவரும் பாருங்க, ஆந்திராக்காரர் அத்தனை தமிழ்நாட்டை சேர்ந்தவரே கிடையாது. அந்த அந்த குழந்தை அழுகுது, அவரோட நின்று அந்த குடும்பத்தோட நின்று அழுகிறார். ஒரு இந்துவா பிறந்ததுக்காக நீ இறந்து, நீ உங்க அப்பா இறந்துட்டாரேன்னு நினைச்சு வருந்துறார். அவருடைய பேச்சில் கூட அதுதான் இருந்தது. கமலாலயத்துல நடந்த அந்த மோட்ச தீபம் ஏத்தும் போது கூட இந்துவா பிறந்தது ஒரு குற்றமா, இந்துக்களா வாழ முடியாதா இந்தியாவில் அப்படின்னு அவர் கேட்கிறார். நியாயமான கேள்வி தானே சார். அந்த அந்த குடும்பத்தோட குடும்பம் ஒருத்தரா நின்று அந்த குடும்பத்தினுடைய அந்த வருத்தத்தில் அவர் பங்கெடுத்துக்கிறார். கண்ணீர் மல்க அழுகிறார். அவர் அழுது பார்த்ததே கிடையாது. அவர் வந்து அவர் வெள்ளத்துல அந்த மக்களோட மக்களா வேட்டியை மடிச்சுன்னு கட்டிக்கிட்டு அந்த மக்களை காப்பாத்துறார். நம்ம பார்த்துருப்போம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு மனிதர், அதாவது அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் அவர் ஒரு வீரமிக்க ஒரு ஆண்மகனா போய் நின்று எல்லாத்தையும் காப்பாத்துறார். தன் உயிரை கூட ஒரு துச்சமா நினைச்சு அப்படிப்பட்ட ஒரு நபர் இந்த இடத்துல அந்த குடும்பம் கதறதை பார்த்துட்டு அவரால் தாங்கவே முடியல சார். அவன் அவர் தானே சார் தலைவர், தமிழ்நாட்டுடைய தலைவரா, இங்க மக்களை காப்பாற்றக்கூடிய தலைவரா அவர் நிற்கிறார்ல. ஆனா இந்த இப்ப நான் கேட்கிறேன், இவங்களா கேட்டாங்கல்ல, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் ஏன் சார் மு க ஸ்டாலின் சொல்ல? இறந்து போன அந்த பையனி அவருடைய உடல் வந்து சென்னை விமான நிலையம் வரும்போது அந்த குடும்பம் கதறும் போது மு க ஸ்டாலின் என்ன பண்ணார், எங்க போனார், ஏன் வந்து அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல? மோடி போனாரா kasmir னு கேட்குறானுங்களே, அவனுக்குலாம் இந்த கேள்வி செருப்பை கழட்டி அடிச்ச மாதிரி கேட்குறேன் சார் நான். ஏன் சார் ஆறுதல் சொல்ல? அப்போ எந்த மாதிரியான ஒரு அரசியல் சூழ்நிலை சார் இங்கே நடக்குது? மக்களோட மக்களா மக்களுடைய வழியை தன்னுடைய வழியா நினைக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் நீங்க எவ செத்தாலும் பரவாயில்ல, அதுல அரசியல் பண்ணணும்னு நினைக்கக்கூடிய திருமாவளவன் அவர் மாதிரி ஆட்கள் எங்க, மு க ஸ்டாலின் மாதிரி ஆட்கள் எங்க இருக்கிறாங்க சார்? இங்க இந்த மக்கள் விழித்து கொள்ள வேண்டிய நேரம் இது. தமிழ்நாட்டு மக்கள் யாரு பக்கம் நிக்கணும்? மக்களுக்காக நிற்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் பக்கம் நிக்கணுமா? இல்ல மக்களுடைய பிரச்சனைகளை தன்னுடைய அரசியலுக்காகவும் தன்னுடைய அரசியல் லாபத்துக்காக பயன்படுத்தக்கூடிய மு க ஸ்டாலின் திருமாவளவன் பக்கம் நிக்கணுமா அப்படின்னு முடிவு பண்ணிக்க வேண்டிய நேரம் இது.
பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதுக்கு மிக்க நன்றி.
நன்றி.